கொங்கு மண்டலத்தில் முதல் முறையாக கோவை தி ஐ பவுண்டேஷன் மருத்துவமனையில் உலகின் அதிநவீன கண் சிகிச்சைக்கான ஸ்மைல் ப்ரோ தொழில்நுட்பம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. தி ஐ பவுண்டேஷன் இந்தியாவில் ஒளிவிலகல் அறுவை சிகிச்சையில் ஒரு முன்னோடி. அடுத்த தலைமுறை லேசர் கண் பார்வை திருத்தம் ஸ்மைல் ப்ரோவை அறிமுகப்படுத்தியுள்ளது. தி ஐ பவுண்டேஷன் நிர்வாக இயக்குனர் டாக்டர் ஸ்ரேயாஸ் ராமமூர்த்தி நேரடியாக ஒருவருக்கு அறுவை சிகிச்சையை மேற்கொண்டு விளக்கினார். இதன் அறிமுகம் குறித்து தி ஐ பவுண்டேஷன் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் டி ராமமூர்த்தி, தி ஐ பவுண்டேஷன் மருத்துவ இயக்குனர் டாக்டர் சித்ரா ராமமூர்த்தி, தி ஐ பவுண்டேஷன் நிர்வாக இயக்குனர் டாக்டர் ஸ்ரேயாஸ் ராமமூர்த்தி ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய அவர்கள், உலகளாவிய ஒளியியல் தொழில்நுட்பத்தில் சிறந்து விளங்கும் ZEISS நிறுவனத்தில் உருவாக்கப்பட்ட ஸ்மைல் ப்ரோ மயோபியா மற்றும் ஆஸ்டிஜிமாடிசத்தை சரி செய்வதற்கான குறைந்தபட்ச ஊடுருவும் ஒளிவிலகல் அறுவை சிகிச்சையில் ஒரு திருப்பு முனையை குறிக்கிறது. ZEISS இன் சமீபத்திய விசுமேக்ஸ் எட்நூறு ஃபெம்டோ செகண்ட் லேசரால் இயக்கப்படும் ஸ்மைல் ப்ரோ பார்வை திருத்தத்தில் நோயாளியின் அனுபவத்தை மேம்படுத்த செய்யும் வேகமான, துல்லியமான மற்றும் மிகவும் சௌகரியமான சிகிச்சையை வழங்குகிறது என்றனர். தி ஐ பவுண்டேஷனில் ஸ்மைல் ப்ரோவின் முக்கிய அம்சங்களாக குறைந்தபட்ச ஊடுருவும் தொழில்நுட்பம், ஒப்பிட முடியாத வேகம், ஏஐ உதவியின் துல்லியம், சௌகரியம் மற்றும் பாதுகாப்பு, விரைவான மீட்பு ஆகியவை உள்ளதாக குறிப்பிட்டனர். இந்நிகழ்ச்சியில் மருத்துவமனையின் அறுவை சிகிச்சை நிபுணர்கள், மருத்துவர்கள் கலந்து கொண்டனர்.
இது ஒரு பெரிய அக்கேஷன் ஐ ஃபவுண்டேஷனோட ஜேர்னியில். ஐ ஃபவுண்டேஷன் இப்போ பல வருஷமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ஆரம்பித்து இந்தியாவிலேயே ஒரு ம- மூணாவது இன்ஸ்டலேஷன் அண்ட் தென்னிந்தியாவில் முதல் இன்ஸ்ட இன்ஸ்டலேஷனாக இந்த லாசிக் சிகிச்சை கண் பவர் க கரெக்ஷன்ஸுக்கு ஆரம்பித்த ட்ரீட்மெண்ட் இங்கே. இந்த கடந்த இருபத்தெட்டு வருஷத்தில் நம்ம வந்து வேரியஸ் அட்வான்ஸ்மெண்ட்ஸுக்கு ப்ரோக்ரஸ் ஆகி இம்ப்ரூவ் ஆகிட்டே வந்துட்டு இருந்திருக்கு இவ்வளோ வருஷத்தில். இந்த கடைசி ஒரு பன்னெண்டு வருஷமாக ஒரு very advanced treatment called SMILE அப்படின்னு இருந்தது. இந்த ஸ்மைலில் எப்படின்னா, ஒரு ரொம்ப மினிமலி இன்வேசிவாக நம்ம எந்த விதமான கண்ணில் ஒரு ஓப்பனிங்கோ கட்டோ இல்லாமல் ஒரு மினிமல் டூ மில்லிமீட்டர் அப்ரோச் வழியாக நம்ம பவர் கரெக்ஷன் பண்ணுற ஒரு டெக்னிக் வந்தது. அது வந்து has proven to be very very successful worldwide. SMILE வந்து அஹ், ஒரு மோர் தென் டென்.